மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸுங்கிற பேரில் இந்த மொபைல் கம்பெனிக்காரனும் நெட்வொர்க் கம்பெனிக்காரனும் அடிக்கிற கொள்ளைக்கு வந்து அளவே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ முன்னாடிலாம் வந்து ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னா மொபைலோட ஹெட்ஃபோனு, சார்ஜரு, வித் மொபைலு, இல்லைனா டெம்பர் கிளாஸ் கொடுப்பானுங்க, இல்லைனா வந்து அந்த மொபைல் பவுச், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்க, ஹெட்ஃபோனை வந்து கட் பண்ணிட்டானுங்க. ஹெட்ஃபோனை கட் பண்ணிட்டு மொபைலு வித் சார்ஜரு அப்படின்னு சொல்லி கொடுத்தானுங்க. இது வந்து கம்பல்சரி, இது வந்துடும். இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு மொபைல் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மொபைல் மட்டும்தான், சார்ஜர் வந்து நீங்கள் வந்து வெளியில் அடிஷ்னலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். சார்ஜர் வந்து இதில் வராது. நீங்கள் சார்ஜர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி சார்ஜர் வேணும்னு சொல்லிட்டு அதை செப்பரேட்டாக விற்கிறான். நம்ம மொபைல் வாங்கையில் மொபைலோட வர சார்ஜர் தான் ஒரிஜினல் சார்ஜர். அதுதான் வந்து ரொம்ப நாளைக்கு சார்ஜர் தாங்கும், நல்லா சார்ஜ் நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கிருந்தோம். இப்போ இதை என்ன பண்ணிட்டான், இந்த சார்ஜரையே கட் பண்ணி சார்ஜருக்கு தனியாக வந்து ஒரு ரேட் போட்டு சார்ஜர் விற்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி தான் நெட்வொர்க் கம்பெனிக்காரன் கிடைக்காத டவருக்கு வந்து ஒரு மாதம் ரீசார்ஜ் வந்து 400லேருந்து 500 வரை அப்படி கொண்டு வந்து விட்டானுங்க. அது ஒரு மாதம் அப்படின்னா ஒரு மாதம் கிடையாது, 28 நாள் தான். ஏன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு மாதம் பிப்ரவரி மாதம் மட்டும்தான் 28 நாள், மற்ற மாதம் எல்லாம் 30 31 நாள் வரும். இவனுங்களுக்கு இந்த நெட்வொர்க் கம்பெனிக்காரனுக்கு வருஷம் பூராமே பிப்ரவரி மாதம் தான் 28 நாள் தான் வேலை வெட்டி கொடுப்பான், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டான். நம்ம மக்கள் வந்து என்ன அமௌண்ட் ஏற்றினாலும் ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் கொண்டு வந்து வச்சுட்டானுங்க.